இன்னிசை பாடிவரும் இசை. ஒவ்வொரு உயிர்களுக்கும் தினமும் தேவைப்படும் இசை. உயிர்த்தெழவும் செய்வது இசை. உள்ளம் பக்குவமாக்கும் இசை. உலகளவில் இருப்பது இசை. உயர்வாய் போற்றிடும் இசை. உண்ணும் போது கூட இசை. உடலுக்குள் ஊடுருவும் இசை. உறங்கச் செய்திடுவதும் இசை. உயிருள்ளவரை தேவை இசை. உணர்வளிக்க தேவை இசை. உற்சாகம் பெற்றிடவும் இசை. மனித உணர்வுகளுக்கு இசை. மனிதன் அமைதியாவது இசை. அடங்கிடவும் செய்யும் இசை. ஆரோக்கியம் தந்திடும் இசை. இதயம் குளிர செய்திடும் இசை. இன்பத்தையும் தந்திடும் இசை. ரசிக்கும் தன்மையை கொண்டு பசித்து கேட்க வைக்கும் இசை. மனம் மகிழ்ச்சி பெற்றிட இசை. மனிதருக்கும் தேவை இசை. ஓடும் நீரிலும் இருக்கும் இசை. நிலத்திலும் காணப்படும் இசை. வான்வெளியில் பரவும் இசை. வகை வகையானதும் இசை. நடனமாடவும் செய்திடும் இசை. நாடகம் நடிப்பவருக்கும் இசை. மனிதன் அனைவருக்கும் இசை. அவசியம் தேவையானது இசை. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.